Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. இந்த வீடியோ எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு 60 வேக்கன்சி எஸ்பெஷலி ஃபார் BSc agriculture கிராஜுவேட்ஸ்க்கு விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏஎஃப்ஓக்கான சிலபஸும் இந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கான சிலபஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலான்னா தைரியமாக இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஆல் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுவோம். ஸோ இதில் சிலபஸ் என்ன, எங்கெங்கே சென்டர்ஸ் இருக்குது, ஸோ பேசிக்காக நோட்டிஃபிகேஷன் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ என்னென்ன வேக்கன்சி விட்டுருக்காங்கன்னா, junior commercial executive, junior assistant, management trainee எல்லாத்துலேயுமே தலா 30 30 வேக்கன்சி விட்டுருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்சி அக்ரி வந்து குவாலிஃபிகேஷன். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு மட்டும் பிஎஸ்சி அக்ரி ரிலேட்டட் எம்பிஏ பண்ணியிருக்கணும். பிஎஸ்சி அக்ரி ரிலேட்டட் எம்பிஏ பண்ணியிருக்கணும். ஸோ வேறு யாராவது எம்பிஏ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இந்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம். So educational qualification as usual நாம் சொன்ன மாதிரி ரெண்டு வகையான போஸ்ட், நிறைய போஸ்ட் விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக 120 போஸ்ட்ஸ் விட்டுருக்காங்க. அக்ரிகல்ச்சருக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 60 post, 30 post for MBA and 15 15 something வந்து வேறு ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. லீகல் இந்த மாதிரியான போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. So junior commercial executive, junior assistant ரெண்டுக்குமே வந்து பிஎஸ்சி agriculture. நீங்கள் 50% மார்க்ஸ் எடுத்திருந்தால் போதும். அதுவே எஸ்சி எஸ்டி இருக்கீங்க அப்படின்னா 45% மினிமம் எடுத்திருக்குன்னு அவங்க எல்லாமே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ மார்க்கெட்டிங் ட்ரைனிங்க்கு எம்பிஏ இன் agriculture. ஸோ என்ன ஸ்கேல் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே 22,000லேருந்து பேசிக் பே வந்து 22,000லேருந்து 90,000 போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து சிட்டிக்கு சிட்டி வேரியேஷன் ஆகும். இந்த அலோவன்ஸ் எல்லாமே சேர்த்து 30,000 to 35,000 வந்து கரண்ட்டில் இருக்கிறவங்க வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி லாஸ்ட் இயர் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு வந்து 30,000லேருந்து 35,000 வந்து சேலரி மாடரேட்டாக கிடைக்குது வித் அலோவன்சஸ். ஹெச்ஆர்ஏ இருக்குது, நிறைய அலோவன்சஸ் இருக்குல்லையா, எல்லா அலோவன்ஸ் சேர்த்து 30,000லேருந்து 35,000 பர் மந்த் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒன் இயர் இருக்கு இல்லையா, 1 இயருக்கு ப்ராபேஷன் பீரியட், ட்ரைனிங் பீரியட் மாதிரி ஒரு 1 இயர் வந்து ட்ரைனிங் பீரியட். அந்த ட்ரைனிங் பீரியட் முடிச்சுட்டு பிறகு தான் உங்களுக்கான ஜாபு வந்து பர்மனெண்ட்டான ஜாபாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு சர்வீஸ் பாண்டு 3 வருஷம் சர்வீஸ் பாண்டு. அதாவது நீங்கள் என்ன பண்ணால் உங்களுடைய லாஸ்ட்டு நீங்கள் வேலையை விட்டு போகிறீங்களா, லாஸ்ட் 3 மந்த்ஸில் உங்களுடைய சேலரி என்னவோ அந்த 3 மந்த்துக்கான சேலரியை நீங்கள் சர்வீஸ் பாண்டில் கிட்டத்தட்ட ஒரு 90,000 வருதுன்னு வச்சுக்கோமே. 90,000 பேசிக் பே 22,000 இல்லை, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 66,000 70,000 வந்து நீங்கள் பேசிக் பேயில் இருக்கிற மாதிரி சர்வீஸ் பாண்டாக நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் எப்போ கட்டினா போதுன்னா வேலையை விட்டு போகிற பொழுது கட்டினா போதும். ஜாயின் பண்ணும்பொழுது ஒரு 100 ரூபாய்க்கு பாண்டில் வந்து எழுதி வாங்கிப்பாங்க. நான் 3 இயர்ஸ்க்கு முன்னால் வெளியில் போகிறேன் அப்படின்னா இந்த அமௌண்ட்டு லாஸ்ட்டு 3 மந்த்து என்ன சேலரி வாங்குறனோ அந்த சேலரிக்கான அமௌண்ட்டை நான் உங்களுக்கு பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தா போதுமானது. நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வரும்போது அந்த அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ சர்வீஸ் பாண்டு இருக்குது. அண்டு ஜென்ரலு economically weaker section, OBC இவங்க எல்லாருக்கும் application fees 1000, intimation charge 500, total 1500 you have to pay. SC ST சர்வீஸ்மேனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா PWBD எல்லாருக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, but intimation fees 500 has to be paid. So ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணால் போதுமானது. அப்ளை பண்ணுறது எப்படின்றத வந்து நம்ம சொல்லிவிடுவோம், வீடியோவை தனியாக போட்டுறேன். So just wait for one day. ஏன்னா எந்த ஒரு தவறும் பண்ணக்கூடாது, தவறு பண்ணாமல் அப்ளிகேஷன் போடணும். நிறைய நிறைய பிழைகள் எங்கே நடக்குது அப்படின்னா அப்ளிகேஷன் போடும்பொழுதே நீங்கள் தவறு பண்ணிடுவீங்க. எல்லாம் முடிஞ்சு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது இது ஏன் தவறு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஆன பாசிபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்ளை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து அப்ளை பண்ணுறது எப்படின்றதுக்கான வீடியோ வந்து போடுறேன். ஸோ அப்ளை பண்ணும்பொழுது தவறாக போடக்கூடாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் போடுறது, எந்தெந்த ஆப்ஷன்ஸு எப்படி எப்படி கிளிக் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொறுமையாக போடணும். ஸோ நான் வந்து வீடியோவாக போடுறேன். ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதே மாதிரி டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப்பும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணுறவங்க இவ யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம், agriculture ரிலேட்டட் வீடியோஸு நிறைய போட்டிருக்கிறோம், அனிமல் ஹஸ்பண்ட்ரி இது மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டிருக்கிறோம். ஸோ ஏஎஃப்ஓக்கும் இந்த சேனல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், ஓகேவா? ஸோ முடிஞ்சவங்க படிங்க. காட்டன் கார்பரேஷன்றதுனால காட்டனை பற்றி நிறைய படிக்க வேண்டியிருக்கும், ஓகேவா? ஸோ என்ன எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இது வந்து சிங்கிள் எக்ஸாம். இது வந்து ஒரே எக்ஸாம், சிங்கிள் எக்ஸாம் ஒரே நாளில் இந்த வேலை முடிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு 5 டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ்லேருந்து கொஷின் கேட்பாங்க. 15 15 கொஷின், 15 15 15 15, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன்லையும் 15 15 கொஷின்ஸ் இருக்கும். எல்லா கொஷினுக்கும் 1 1 மார்க், டோட்டலாக 60, இங்கே ஒரு 60, இங்கே ஒரு 15, 75 மார்க்ஸு.
General English articles, preposition, vocabulary as usual ஏஎஃப்ஓக்கான சிலபஸே தான். General English, reasoning, quantitative aptitude இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிலாஜிசம் இதெல்லாம் நம்ம மோஸ்ட்லி வராது. ஸோ மற்ற எல்லாமே வரும். Series compilation, pattern completion, puzzles. AFO மாதிரியான இது இல்லைனாலும் கொஷின்ஸ் இது மாதிரி ஏஎஃப்ஓவில் இருக்கிற மாதிரி இல்லைனாலும் உங்களால் ஈஸியாக போடுற மாதிரி தான் கொஷின் இருக்கும். கொஞ்சம் ஈஸியான லெவலில் தான் இருக்குது, ஈஸி டு மாடரேட் லெவலில் இருக்கும். ஓகேவா? Ratio and proportion, time and work எல்லாமே அதில் இருக்கிறது தான். சிம்பிள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இதை விட எக்ஸ்ட்ரா படிக்கணும் ஆக்சுவலாக. ஓகேவா? ஜென்ரல் நாலேஜ் இந்த சப்ஜெக்டில் இது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். இன்னிலேருந்து ஆரம்பித்து டெய்லி 1 ஹவர் வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸு கூடவே இதில் ஏதாவது ஒரு சின்ன பிடிஎஃபாக எடுத்து, ஏதாவது ஒரு 200 பேஜ் 300 பேஜில் இருக்கக்கூடிய பிடிஎஃபாக எடுத்து ஜென்ரல் நாலேஜுக்கான பிடிஎஃப் ஏதாவது கிடைக்கும். சரிங்களா? ஆன்லைன்லேயே நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே கம்பைன்டு பண்ணி படிக்கணும். Geography, trade and economy, current affairs இதெல்லாமே சேர்த்து படிக்கணும். ஓகேவா? அடுத்து சப்ஜெக்ட் நாலேஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? அதுக்கு ஒரு 15 மார்க்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா? ரைட். என்ன சிலபஸ் அக்ரிகல்ச்சருக்கான சிலபஸ்னால் agricultural marketing, trade and practices, farm power machinery, agriculture entomology, crop pest basically pathology, agriculture microbiology, soil microbiology and agricultural agronomy, field crops, weed management, organic farming, dimension of agricultural farming and cotton. காட்டனை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். So we have to study more than this. அதான் சொல்லியிருக்கிறேன், காட்டனை பற்றி நிறைய படிக்கணும். agriculture படிங்க, எண்டமாலஜி, பேத்தாலஜி, எக்கனாமிக்ஸ் ரொம்ப படித்து வச்சுக்கோங்க, Microbiology, soil science, engineering and others. Source என்ன? நெம்ராஜ் சுண்டா படித்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நெம்ராஜ் சுண்டா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து செகண்டரி சோர்ஸ் ஏதாவது ஒன்று படிங்க. வேணும்னா நம்மளோட வீடியோ வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ ஒரு வீடியோவை ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சு இந்த நெம்ராஜ் சுண்டாவை படிச்சிங்க அப்படின்னாலே மோஸ்ட்லி சிலபஸ் வந்து கவர் ஆகிடும். ஓகேவா? ரைட். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் எது எது ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கு இல்லையா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 50 கேபிலேருந்து 80 கேபி JPEG அல்லது JPG ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ, சரியா? ரெண்டாவது சிக்னேச்சர், அதுவும் 50லேருந்து 80 கேபி JPG format. அடுத்து 10th certificate, 12th certificate 100 கேபிலேருந்து 300 KB இருக்கணும். ஓகேவா? PDF ஃபார்மேட்டில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதில். சரியா? எடுத்து வச்சுக்கோங்க. 100லேருந்து 300 KB 12th certificate, 10th certificate, photo, signature, 10th 12th certificate. அடுத்தது டிகிரி சர்டிஃபிகேட்டு. ஓகேவா? டிகிரி சர்டிஃபிகேட்டு, அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் MBA பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு. அடுத்தது caste certificate, உங்களுடைய கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட்டையும் இதில் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா?
எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட், ஓபிசினா அதுக்கான சர்டிஃபிகேட். சரியா? எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நீங்கள் அதனால கேஸ்ட் சர்டிஃபிகேட் சாதி சான்றிதழ் அப்லோட் பண்ணால் போதுமானது. ஓகேவா? ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாதீங்க. சாதி சான்றிதழ் இருந்ததுன்னா அதை அப்ளை பண்ணுங்க. கேஸ்ட் சர்டிஃபிகேட்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ரைட். எந்தெந்த இடத்துல சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சென்னை, பெங்களூர் நியரஸ்ட்டு. ஸோ அதிகபட்சமாக ஹைதராபாத் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். மற்றதெல்லாம் தொலைவு தொலைவாக இருக்கும். மும்பை, நியூ டெல்லி, லக்னோ, சண்டிகர், கொல்கத்தா, அகமதாபாத்து, ஜெய்ப்பூர் இதெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து இது இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது என்ன கேட்பாங்கன்னா you have to submit a certificate. அதாவது நிறைய பேர் சிஜிபிஏ சிஸ்டம் வச்சுருப்பாங்க. ஸோ சிஜிபிஏ டு பர்சன்டேஜ் கன்வர்ஷனுக்கான சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. உங்களுடைய மார்க் ஷீட்டில் ஆல்ரெடி பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிஜிபிஏலேருந்து பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட்டு வெறும் சிஜிபிஏ மட்டும் உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பர்சன்டேஜ் மென்ஷன் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் you have to apply in your காலேஜுக்கு போயிட்டு அப்ளை பண்ணணும். இந்த சர்டிஃபிகேட்டுக்கு சிஜிபிஏ டு பர்சன்டேஜ் கன்வர்ஷன் சர்டிஃபிகேட்னு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை ஒரு 400 rupees you have to pay. நீங்கள் வந்து ஒரு 400 ருபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து இதை லெட்டராகவோ அல்லது மெயிலாவோ உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. ஸோ இப்போயே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் அப்படி அப்ளை பண்ணலை அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு வந்து சொதப்பலாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அல்லது semi government employee, public sector அண்டர்டேக்கிங்கில் இருக்கீங்க அப்படின்னா no objection certificate you have to provide at the time of document verification. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய விஷயங்கள். வேறு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலுக்கான அட்ரஸ் இதுதான், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டவுட்ஸ் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் எனக்கு டைரெக்டாக போட்டு விடுங்க. எந்த ஒரு அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு பிழையும் இல்லாமல் அப்ளை பண்ணணும். So wait for 1 or 2 days, I will upload a video especially for applying for junior executive officer. ஓகேவா? ஜூனியர் கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கான வீடியோ வந்து உங்களுக்கு போட்டுறேன். ஸோ ஜேஏவுக்கும் நீங்கள் வேணுன்றவங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டுத்துக்குமே ஒரே சிலபஸ் தான். ஸோ கன்ஃபியூஷன் பண்ணிக்க தேவையில்ல. ஜேஇசிக்கும் ஜேசிஏக்கும் ஜேஏவுக்கும் ஒரே சிலபஸ் தான் அப்ளை, எந்த ஒரு கன்ஃபியூஷன் தேவையில்ல. ஒருவேளை எம்பிஏ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சிலபஸ் வேறு. நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் பிடிஎஃப் போட்டிருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுதான் நம்மளுடைய YouTube, Telegram and Instagram, Twitter. We are in social media, so you can join. So let's we meet in yet another session. Up to that, tata, bye bye, see you.